எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் வீட்டு கிச்சன் நீட்டான கிச்சன் தான் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி வந்து பயங்கர கலைபரமாக இருக்குங்க. கிச்சன் மட்டும் இல்லை, வீடு எல்லாமே வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. நான் நேற்று கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தேங்க. அப்புறம் வந்துட்டு எங்கள் பாப்பாவுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டோம். நைட் வர்றதுக்கும் லேட் ஆகிடுச்சு. அப்புறம் வெளியில் போயிட்டு வந்து அலுப்பு படுத்து தூங்கிட்டேன் 10 மணிக்கெல்லாம். அப்புறம் காலையிலையும் வந்து லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். பழைய சாம்பார் இருந்துச்சு, ஒரு தோசையை ஊற்றி சாப்பிட்டோம். நான் எங்கள் வீட்டில் வந்து அம்மா இருக்காங்க, எல்லாருமே வந்து அந்த சாம்பார் வச்சு சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டதுலேருந்து ஒரு வேலையுமே செய்யலை. உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சோமரசம்பேட்டை தங்கமாமி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். அந்த ஃபுட் ரிவ்யூ வீடியோவை உட்காந்து 2 மணி நேரம் எடிட் பண்ணேன். ஒரு 12 மணி வரைக்கும் தான் வேலை ஆச்சு. அந்த எடிட்டிங் வேலை மட்டும்தான் முடிஞ்சுது. சமையலுக்கு எதுவுமே ஏற்பாடு பண்ணல, ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருந்தேன். அப்புறம் திடீர்னு இப்போ வெளியூர் போகிற ஒரு ப்ரோக்ராமும் வந்துருச்சு. 2 மணிக்கு கிளம்பணும்னு எங்கள் வீட்டில் அவர் சொல்லியிருக்காரு. வரும்போது நான் வந்து ரெடியாக இருக்கணும், அதனால சாப்பாடும் ரெடியாக இருக்கணும் இல்லைங்களா? வெளியிலேருந்து வர ஆம்பளைங்களுக்கு வந்து அந்த கரெக்ட் டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா? அதனால் நான் ஒரு 12:30க்கு மேலே தான் எழுந்திரிச்சே வந்தேன். இப்போ வந்து டக்குன்னு வந்து ஒரு அடுப்பில் சாதத்தை வைக்க போகிறேன், ஒரு அடுப்பில் வந்து முட்டை குழம்பு வச்சுருக்கேன். பாருங்க, பாத்திரமெல்லாம் காலையில் சாப்பிட்டதுலேருந்து எல்லாமே அங்கங்கே அப்படியே கலைபரமாக தான் இருக்குது. இனிமே தான் இதையெல்லாம் நான் சுத்தம் பண்ண போகிறேன். உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தான் நான் வச்சுருக்கேன். 3 பேருக்கு 3 முட்டை போட்டு இந்த மாதிரி முட்டை குழம்பு ரெடி பண்ணிட்டேங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த ரைஸை வச்சு விட்டுறலாம். வச்சு விட்டுட்டு இப்போ நான் வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுறதை உங்களுக்கு காட்டுறேன். நமக்கு ஒரு சுறுசுறுப்பு அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறது வந்து பிகினர்ஸ்க்கெல்லாம் வந்து இதை காட்டுறதுக்காக தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோ எடுக்கிறேங்க. அம்மா நீங்கள் தான் எங்களுக்கு மோட்டிவேஷன் மோட்டிவேஷன் நிறைய பேர் சொல்கிறீங்க. அதுக்காக தான் சரி க்ளீன் பண்ணுற வீடியோவும் உங்களுக்கு கொடுக்கலான்னு தான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இந்த ரைஸை வச்சு விட்டுறேங்க. இப்போ ரைஸு வச்சாச்சுங்க. சாப்பாடு ஆகிறதுக்குள்ளேயே நம்ம ஹால் என்ன நிலமையில இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாங்க. எங்கள் ஹால் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கலைபரமாக தான் இருக்குங்க. நேற்று ஒரு நாள் நான் இல்லை. பாருங்க, அங்கங்கே துணி மடிச்சது, எங்கள் பாப்பா பர்த்டேக்கு கிஃப்ட் வந்தது எல்லாம் அப்படியே இருக்குது. இப்போ இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணுங்க. மடிக்கிறதும் இருக்குது, இது எல்லாம் மடித்து எடுத்து வைக்கணும். ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஆரம்பிப்போம். இப்போ இந்த சோஃபா மேட் எல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும். எப்பயுமே எனக்கு வந்து டெய்லி வந்து வீடு பெருக்கிறப்ப ரொட்டீனாக இந்த வேலையெல்லாம் நான் செய்வேங்க. இந்த வரிஞ்சு கட்டினா தான் வேலை செய்யறதுக்கே ஓடும். இந்த மேட் வந்து இதுக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகாமல் தான் இருக்குங்க. வேறு ஒன்று வாங்கணும். சோஃபா குஷன் எல்லாம் மாற்றணும். அதில் வந்து கலர் இந்த மாதிரி லைட் கலர் வந்துருச்சு. அதனால் இதுவும் லைட் கலராக இருக்கனால வந்து இது கொஞ்சம் வேறு மேட் மாற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கு போகிறதுக்கு டைமே இல்லை. இப்போ ஜனவரி வரப்போகுது இல்லைங்களா? இந்த மாதிரி எங்களுக்கு காலண்டர்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. எங்கள் பாப்பா பர்த்டேக்கு எப்பயும் கொஞ்சம் வெளியில் நின்று எல்லாருக்கும் போகிறவங்க வரவங்களுக்கு கோவில் முன்னாடி எல்லாமே பிஸ்கட் இந்த மாதிரி இன்னும் 2 பேக்கெட்லாம் வாங்கி எல்லாருக்கும் கொடுப்போம். அதுக்கு வாங்கினது அவளுக்கு டைமே இல்லை, சரி இன்னொரு நாள் கொடுக்க சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கேன். இதையும் இப்போ ஒரு இடத்துல எடுத்து வைக்கணும். ஹேண்ட்பேக்கு பாதி வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இந்த வருஷம் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணாங்க. அதில் வந்தது தாங்க இதெல்லாம். நம்ம எங்கேயாவது வச்சுட்டா வச்சுட்டோன்னு தேடுவாங்க. அதுதான் எல்லாத்தையும் ஒரு பேக்கில் போட்டு எல்லாத்தையும் ஒரே இடத்துல பத்திரமா வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு இருக்கேங்க.
எங்கள் குட்டிமா தலை குளிச்சுட்டு காய வைக்கிறதுக்காக இந்த ஃபேன் எடுத்துருக்காங்க. இந்த ஃபேனுக்கு வந்து வேற ஒரு இடம் இருக்குங்க, இப்போ அங்கே வச்சிடலாம். இந்த திவான்லேயே பார்த்தீங்கன்னா நான் நேற்று உடுத்திட்டு போன ஒரு சாரீ இருக்குது, இதை அயன் பண்ண போடணும். பெட்ஷீட்டு வந்து நான் டெய்லியுமே வந்து எடுத்து உதறிட்டு போட்டுருவாங்க. அதுக்குள்ளே வந்து குக்கர் கூப்பிடுது, நம்மளை பார்த்துட்டு வந்துடலாம். ரைஸ் ஆயிடுச்சுங்க. முட்டை குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. கை வச்சாதான் கண்ணாடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால் நம்ம வந்து வீட்டில் இருந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சாதான் நம்ம வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்க முடியுங்க. பாருங்கள், சேஃப்டி பின் ஒன்று கீழேயே கிடக்கு. இந்த செயினில் மாட்டிக்க வேண்டியதுதான். இந்த இடம் தான் என்னோடய ஃபேவரேட் இடங்க. இந்த இடத்துல உட்காந்து தான் நான் வந்து எப்பயுமே எடிட்டிங் பண்ணுவேன். சாஞ்சு உட்கார்றதுக்கு வசதியாக ஒரு பில்லோவும் பக்கத்தில் வச்சுக்குவேங்க. இதை இப்போ ஓரளவுக்கு ஹால் வந்து க்ளீன் ஆயிடுச்சுங்க. இனி வந்து பெருக்கிற வேலை இருக்குது. என்னடா இந்த பெருக்குமாரில் கூட்டிகிட்டு இருக்குன்னே நினைக்கிறீங்களா? கொஞ்சம் மடமடன்னு தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால எனக்கு என்னமோ நான் பெருக்கிற அன்னைக்கு இந்த மாதிரி டக்குன்னு வேலை முடிகிற மாதிரி இருக்கும். அதனால் நான் இதில் பெருக்கிடுவேங்க. எங்கள் வீட்டில் சண்டே அப்படின்னா யாரும் ஹெல்ப்புக்கு வர மாட்டாங்க. சண்டே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சரசம்மா வேலை தாங்க. அதனால் காலையிலேருந்தே கொஞ்சம் சுறுசுறுப்பாக தான் இருப்பேன். இன்றைக்கி வந்து அப்படியே கொஞ்சம் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்துட்டேங்க. இப்போ மணி 1 போகுது. 12:30க்கு இடத்த விட்டு எழுந்திரிச்சேன். குழம்பு வச்சுட்டேன், சாப்பாடும் வச்சுட்டேன். இப்போ வந்து சுத்தம் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டேன். எப்படியும் அவர் வரதுக்குள்ள 1:30க்குள்ளே நான் வந்து முடிச்சுட்டு குளிச்சுட்டு ரெடியாக இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு சரியாக இருக்குங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு இந்த இடத்துல ஒரு சேர் வந்து பெர்மனெண்ட்டாக இருக்கணுங்க. பக்கத்தில் நான் வந்து சாப்பாடு போட்டு வந்து இங்கே உட்காந்துப்பேன். அதுக்காக இந்த 2 சேரும் இந்த ஹாலில் தான் இருக்கும். ஏன்னா நியூஸ் பார்க்குறதுக்கு எல்லாத்துக்குமே இதுதான் வந்து சௌகரியமாக இருக்கும். குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சால் நல்லது தான். ஆனால் டெய்லி செய்யறதுக்கு முடிய மாட்டேங்குதுங்க நமக்கு. இப்போ எல்லா பக்கமே பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இப்போ இந்த டைனிங் ஹால் வந்து நான் பிடிச்சதுபடியாக பெருக்க முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டைனிங் டேபிள் எல்லாமே வந்து கலையபரமாக இருக்குது. டேபிள் மேலே சுத்தம் பண்ணால் நான் ஃபுல்லாக பெருக்க முடியும். அதனால் ஒரு ஓரமாக போட்டு இதையெல்லாம் சுத்தம் பண்ணிடலாங்க. இப்போ நான் வெளியில் போகிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்க வீட்டுக்கு நான் கொண்டு போகிறதுக்காக எள்ளு பொடி, எங்களோட இட்லி பொடி, கொஞ்சம் பருப்பு பொடி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் காலையில் சாப்பிட்ட பிளேட்டை கூட எடுக்கலைங்க.
அப்புறம் ஒரு பேகு. இந்த பேக்கில் என்னுடைய உடைமைகள்லாம் நான் சோமாசம்பேட்டை போகும்போது எடுத்துகிட்டு போனாங்க. க்ரீன் கலர் ப்ளவுஸ் போட்டு போனேன். இன்னொரு வீடியோவுக்கு க்ரீன் கலர் சரியாக எடுத்துகிட்டு போனால் உடுத்திக்கலாம் எடுத்துகிட்டு போனேன். ஆனால் மாற்ற நேரமே இல்லை. வைக்கணும். வெந்நீர் எடுத்துகிட்டு போனது அப்படியே இருக்குது. வந்து கால் வலிக்கு கொஞ்சம் ஆயின்மெண்ட் தரணும்னு அது ஒரு பக்கம் இருக்குது. கொண்டு போன ரூபா, பர்ஸு இதெல்லாம் இப்படியே இருக்குதுங்க. இந்த ஸ்கார்ஃப் இல்லாமல் நான் எங்கேயுமே போக மாட்டேங்க. அது பனிக்காலம் மழை காலத்தில் கேட்கவே வேண்டாம். இதையெல்லாம் நான் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேங்க. அப்புறம் அந்த லாலாப்பேட்டையில் வந்து வாழைப்பழம் விற்கிங்க. ரஸ்தாளி பழம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குட்டி குட்டியாக இருக்கும், ஆனால் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். 2 சீப் சேர்த்து 50 ரூபாங்க. 4 சீப் வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்தவங்களுக்குலாம் எல்லாம் ஆளுக்கு ஒரு சீப் கொடுத்து விட்டு இங்கே வீட்லேயும் 2 சீப் வச்சுருக்கேன். அப்புறம் டெய்லி நியூஸ் பேப்பர் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அப்போ இந்த இடத்துக்கு வந்துச்சுன்னா அது நைட்டு தான் வந்து அந்த பக்கம் போகுங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து நியூஸ் பேப்பர் பார்த்துக்கிட்டே தான் சாப்பிடுவார். இப்போ லஞ்சுக்கும் இந்த நியூஸ் பேப்பர் அவருக்கு கண்டிப்பாக வேணும். அதனால் நியூஸ் பேப்பரு. அப்புறம் இடியாப்ப மாவெல்லாம் வந்து சன்லைட்டில் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி வீடு கட்டி வச்சுருக்காங்க. ஆஃபீஸில் அந்த அளவுக்கு அந்த பக்கம் பின்பக்கம் வெயில் வராதுங்க. அதனால் இங்கே கொண்டு வந்து வச்சாங்க. இன்றைக்கும் அதிகமான வெயில் இல்லை, வானம் மோடமாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி வீடு கட்டினதை ரொம்ப பாதுகாப்பாக டைனிங் டேபிளில் காலுக்கு எல்லாமே வந்து மருந்து அடிச்சிருவாங்க. எறும்பு மருந்து அடிச்சு விட்டு இந்த மாதிரி வச்சுட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா பென்சில் லைனர் போட்டு விட்ருவாங்க. அது பத்திரமா இங்கே இருக்குது. அப்புறம் ராகி முளை கட்டினதுங்க. ராகி முளை கட்டினதை பிரித்து கொட்டினதுமே கொஞ்சம் சன்லைட்டில் வைப்போம் நாங்கள். எங்களோட சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் வந்து முளை கட்டின ராகி மாவும் கிடைக்குங்க. இதை வந்து இப்போ இங்கே எடுத்து வச்சுருக்காங்க. இதுக்குமே வந்து எறும்பு வராத அளவுக்கு காலுக்கெல்லாம் கீழே வந்து பென்சில் லைன் போட்டு தான் வச்சுருக்காங்க. இனி வந்து இங்கே க்ளீன் ஆயிடுச்சுங்க. ஒரு வழியாக இங்கே பெருக்கிடுவோம். அதுக்கப்புறமா கிச்சனுக்கு போவோங்க. விளக்குமாறு கூட்டும்போது டக்குன்னு சீக்கிரமாக வேலை முடிகிற மாதிரி இருக்கும். அதனால் நாளைக்கு வந்து எனக்கு ஹெல்ப்புக்கு வர்றவங்க நல்லா பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவசரத்துக்கு இந்த பெருக்கு மாதிரி தாங்க எனக்கு சௌகரியமாக இருக்குது. அதனால் இதை எடுத்துக்குவேன். பாருங்க, குப்பையே இல்லாத மாதிரி தான் இருக்கும் வீட்டில். ஆனால் நமக்கு நடக்கும்போது காலில் அந்த மண் நர நரன்னு தட்டுப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து ஆள் வரலைனாலும் நான் வந்து வீடு அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவேங்க. இந்த டேப் கட்டில் இருக்குது பாருங்க, இந்த கட்டில் மேலே தான் வைப்பாங்க இந்த இடியாப்ப மாவு எல்லாத்தையும். அந்த ட்ரே ராகி போட்டு வச்சுருக்க ட்ரே எல்லாத்தையும் தூக்கி வைப்பாங்க. அதனால் வந்து கட்டில் இங்கே வச்சுருக்காங்க. அதையுமே வந்து அவங்க வேலை முடிஞ்சோன்னே ஆஃபீஸ் கொண்டு போயிடுவாங்க பத்திரமா, இங்கெல்லாம் விட மாட்டாங்க. இன்னைக்கு சண்டேங்கிறதால நாளைக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வச்சுட்டு போயிட்டாங்க.
வேலை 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 செஞ்சுக்கிட்டே இருந்தால் இருக்குங்க. அதான் இன்னைக்கு காலையில் போட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேன். சரி, எடிட் பண்ணுற வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும், நம்மளும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு உட்காந்துட்டேங்க. இப்போ கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோங்க. இந்த கிச்சனுக்குள்ளேயே வந்து நம்ம உடனே பெருக்க முடியாது. இதுக்கு வந்து ஒரு டப்பு எடுத்துட்டு வந்துட்டா ஒட்டு மொத்தமாக பொறுக்கி போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா பொறுக்கிட்டு நடந்துட்டு இருந்தால் லேட் ஆகுங்க. அதனால் இந்த மாதிரி டப்பு எடுத்து வச்சுட்டு டப்புக்குள்ளே நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு போட்டுருவேன். ஆனால் நான் சாப்பிட்ற பிளேட் மட்டும் ஒரே ஒரு செட்டு மட்டும்தாங்க கிடக்கும், யார் வாஷ் பண்ணுறதா இருந்தாலுமே. அதையே கழுவிட்டு அடுத்த வேளை சாப்பாடு அதில் தான் நல்லா தேய்ச்சி கழுவிடுவேங்க. முட்டை குழம்ப வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாங்க. வாஷ் பண்ணிட்டு தான் நான் போடுவேன். நைட்டு நம்மளால் வந்து தேய்க்க முடியல அப்படின்னா நாளைக்கு தேய்க்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ ரைஸ் வெயிட் ஆறிடுச்சுங்க. கை நனைச்சி தொடச்சிங்க அப்படின்னா இந்த உள்ளே ஒட்டி இருக்க பருப்பையுமே வந்து நமக்கு வேஸ்ட் ஆகாமல் கிடச்சிருங்க. இப்போ இந்த சாதத்தை வந்து உடனே நம்ம வந்து மூடி போட்டு மூடிடக்கூடாதுங்க. ஏன்னா அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணும்போது வேர்த்து வத வதன்னு தண்ணி விழுந்துடும். அதுக்காக ஒரு 2 நிமிஷம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அப்புறமா நம்ம மூடி வச்சுக்கலாம். எனக்கு வந்து இடுக்கி பிடிச்சி பழக்கம் இல்லை, அதனால் ஒரு டவல் வச்சுக்குவேன். அந்த டவலுமே பார்த்தீங்கன்னா நான் டெய்லி மாற்றிடுவேன். ஓரம் வந்து அடித்து வச்சுருப்பேன். ஏன்னா அடுப்பு எரியும் போது ஏதாவது பட்டுச்சுன்னா புசு புசு புசுன்னு பிடிச்சிரும். என்னதான் ஹெல்ப்புக்கு ஆள் வந்தாலும் இப்போ நான் இந்த காலையில் சாப்பிட்டது 3 பிளேட்டையும் போட்டு இப்போ மறுபடியும் சாப்பிட்டுட்டு இன்னொரு 3 பிளேட் போட்டேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்ந்துரும். அவங்களுக்கு கழுவுற வேலையும் அதிகம் இல்லாமல் நமக்கு வந்து அடுக்கிற வேலையும் அதிகமாக இருக்கும். அதனால் நான் வந்து சாப்பிட்ற தட்டு மட்டும் ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு வேலையும் சாப்பிட்ட உடனே கழுவிடுவேங்க. இன்றைக்கி தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நல்லா தாராளமாக தண்ணி விட்டு கழுவிடுங்க. சிங்க்குக்கு பக்கத்தில் வச்சிருவேங்க. ஹெல்ப்புக்கு வர்றவங்க வந்தாலும் தேய்க்க சௌகரியமாக இருக்கும். நானே தேய்ச்சாலும் ரெண்டு ரெண்டாக எடுத்து போட்டு தேய்ச்சி ஸ்டாண்டில் போட்டு வச்சுருவேங்க. பால் ஆடை, பாலை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு பால் ஆடையை இதில் சேர்த்துருவேன். ஒரு நாள் ஃபஸ்ட்டு நாள் நம்ம வந்து ஆடை எடுத்து வைக்கும்போது கொஞ்சமாக மோரோ தயிரோ கொஞ்சோண்டு விட்டுருங்க. அதை வெளியில் வச்சுருங்க. அது தயிர் ஆன உடனே அதுலேயே நம்ம அடுத்தடுத்த நாட்களும் எடுத்து வச்சு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். வெளியில் வச்சா ஸ்மெல் வந்துடும், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். நான் இப்போ வந்து ஒரு 5-6 நாளைக்கு மேலே ஆச்சு இதை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மோர் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஒரு 2-3 நாள் மட்டும் எடுத்து வச்சுருந்தா கூட தயிரும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றி வச்சுருந்தா நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மோர் வந்து நம்ம கப்பு பிடிச்ச இட்லி பாத்திரம், இந்த சொம்பு இதெல்லாம் இருக்கும் பாருங்க, அதுக்கெல்லாம் ஊற்றி வச்சுட்டு ஒரு 2 நாள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த கரையை போயிருங்க, சுத்தமாக போயிடும். புளிச்ச மோர் இல்லைங்களா, அதனால் போயிடும். இந்த வேலையை நாளைக்கு தான் நான் செய்யணுங்க. அடுக்கி வைக்கணும்.
ஏதாவது சமயத்தில் எடுக்கிறோம் வேணும்னு. அது எங்கள் பொண்ணு வந்து லோக்கலில் இருக்கிறதால அவளுக்கு எல்லாமே அப்பப்போ கொஞ்சம் செஞ்சு கொடுத்து அனுப்புவேன். அப்புறம் அவள் எல்லாத்தையுமே கரெக்டாக கொண்டு வந்துடுவா. அதையெல்லாம் மறுபடியும் வந்து நம்ம அடுக்கி வைக்கணும். பாத்திரம் எவ்வளோ இருந்தாலும் சரியாக தான் போயிடுங்க. எங்கள் பொண்ணு கொஞ்சம் ஆர்டர் கரைச்சி கொடுத்துட்டு கோதுமை மாவு மீதி இருக்குங்கம்மா, நீங்கள் எடுத்துங்கன்னு கொண்டு வந்து வச்சாங்க. இப்போல்லாம் வீட்டில் பொடி வகைகள், கோதுமை மாவு இந்த மாதிரி எதுவுமே அரைக்கிறது இல்லைங்க. எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ்லேருந்து எங்கள் பொண்ணு புண்ணியத்தில் கொடுத்துட்றாங்க. நானும் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு அந்த வேலையெல்லாம் மிச்சங்க. அப்புறம் இந்த உளுந்தை பற்றி நான் உங்களுக்கு தனி வீடியோவே கொடுக்குறேங்க. இட்லிக்கு சூப்பராக மாவாகும். இதை நான் எங்கே வாங்கினேன், என்ன பிராண்டு எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு தனியாக கொடுக்குறேங்க. ஆனால் நம்ம ஊரில் வாங்கலைங்க, கரூர்லேயே வாங்கலை. நான் உளுந்து எப்படி தேடி வாங்கியிருப்பேன்னு பாருங்கள். தண்ணி ஊற்றி வைக்கலான்னு தான் விளக்கி வச்சதுங்க. விளக்கி வச்சு ஊற்றி வைக்காம விட்டேன். 2-3 நாளாக எனக்கு அதுக்கு நேரம் இல்லை. இது பாருங்க, மறுபடியும் கொஞ்சம் கருத்து போச்சு. இதை மறுபடியும் தேய்ச்சிட்டு அப்புறம் தான் ஊற்றணுங்க. தக்காளி தொக்கு செய்யலான்னு வாங்கிட்டு வந்தேன். தக்காளி உபயோகத்துக்கு பயன்படுத்தி எல்லாமே காலியாகிடுச்சுங்க, செய்ய முடியல. அவ்வளோதாங்க. இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், டைம் இருக்கிறப்ப பண்ணணும். இப்போதைக்கு இதை தொடச்சிட்டு நம்ம கிச்சன் பெருக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் அடுப்பு மேட்டையெல்லாம் தண்ணி தெளித்து வச்சுருவேங்க. அதுக்கப்புறம் தொடச்சி விடுவேன். கொஞ்சம் டைம் இருந்தால் விம்மெல்லாம் போட்டு தொடப்பேன். இன்றைக்கி வந்து இப்போவே மணி 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ அவர் வர்றதுக்குள்ளே நானும் குளிச்சு ரெடி ஆகணும். என்னவோ இந்த வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு போனால் தான் நமக்கு வெளியில் போய் வீட்டுக்கு வந்தாலும் திருப்தியாக இருக்குங்க. சாப்பாடு இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் அதை சுத்தம் பண்ணாமல் போனோம்னா ஒரு மாதிரியாக இருக்குது. அதனால் எல்லாத்தையும் கிடுகிடுன்னு முடிச்சிடலாம். முடிக்கிறத உங்களுக்கும் வீடியோவாக கொடுத்தா நீங்களும் என்னை பார்த்துட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன் செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்கிறீங்க. அதுவே எனக்கு ஒரு பெரிய எனர்ஜியாக இருக்குங்க. இந்த மாதிரி காட்டன் துணி எடுத்துக்குவேன் கையில். எனக்கு வேறு எந்த மேட்டும் யூஸ் ஆகாதுங்க. துடைக்கிறதுக்கு வந்து துணி தான். இதை நம்ம சர்ஃபில் நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு துவைச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல் வராமல் இருக்குங்க. சமையல் பண்ணுறது, வீடு சுத்தம் பண்ணுறது, இது எல்லாமே வந்து ஒரு கலை தாங்க. எதுக்குமே வந்து நமக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்கணும். நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும், நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும், நம்ம வீட்டை இப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம்லாம் மனசில் இருந்தால் தான் நம்ம இந்த வேலையெல்லாம் வந்து கொஞ்சம் வணங்கி செய்ய முடியுங்க. இல்லைன்னா கிடந்துட்டு போகுது போ அப்படின்னு போட்டுருவோம். அதனால் ஆர்வத்தை நம்ம தான் வரவழைச்சிக்கணும். வரவழைச்சிக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீடு நம்ம கையிலைங்க, சொன்ன பேச்சு கேட்கும், சுத்தமாக இருக்கும் இல்லைங்களா? நமக்கு அடுத்த வேலை செய்யறதுக்கும் மனசு நல்லா இருக்கும்.
இவ்வளோ வேலையும் பரபரப்பரன்னு முடிச்சேங்க. இப்போ முடிக்கும் போதே எங்கள் வீட்டில் அவர் வந்து கதவு திறக்கிற சவுண்டு கேட்குது. 1:30 ஆயிடுச்சு. 1:30னா அவர் வந்து சாப்பிட வந்துடுவாருங்க. இனிமேல் வந்து நான் லஞ்ச் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்க போகணும். 2 மணிக்குள்ளே கிளம்பணும். இன்னைக்கு கொஞ்சம் பட பட படன்னு வேலையை பார்க்குறேங்க. அவர் கொஞ்சம் கை காலெல்லாம் கழுவிட்டு வர்றதுக்குள்ளே கொஞ்சம் இந்த பக்கமும் தொடச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் டைம் கேட்பேன். ஏங்க ஒரு 5 நிமிஷம் பொறுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதனால் அது வந்து வழக்கமாகவே போச்சு எனக்கு. ஏதாவது வேலை வீடியோ எடுத்துகிட்டு இருப்பேனா ஒரு 5 நிமிஷங்க எடுத்து வச்சிடறேன் அப்படின்னு சொல்லுவேன். அதனால் இன்றைக்கும் அப்படி தான் சொல்லி ஆகணும். ஏன்னா கிச்சன் பெருக்கணும். இதுக்கடையில் அம்மாவுக்கும் அவருக்கும் சாப்பாடு எடுத்து வைக்கணும். கொஞ்சம் அரைக்குறையாக தாங்க துடைக்கிறேன் இன்னைக்கு. எல்லாத்தையும் நகட்டி தொடச்சிட்டு இருந்தால் லேட்டாகும். கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு ஏங்க ஒரு 5 நிமிஷங்க. ஏங்க ஒரு 5 நிமிஷம் எடுத்து வச்சிடறேன். இப்போ இதை பெருக்கிக்கிட்டே அவர்கிட்ட சொல்லிட்டேங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த கிச்சன் பெருக்குனா அப்படியே வீடே முடிஞ்ச மாதிரி இப்போ நமக்கு. அப்பாடா கொஞ்சம் வேர்த்து விறுவிறுத்துருச்சு பாருங்க. உடம்பு வேர்க்க வேலை செய்யணும்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி தான் இன்னைக்கு காலையிலேருந்து என்னோடய வேலை இப்போ முடியுதுங்க. இப்போ வீடெல்லாம் பெருக்கி முடிச்சாச்சுங்க. இப்போ நான் 12 மணிக்கு மேலே ஆரம்பித்து ஒரு 1.5 மணி நேரம் அப்படியே கண்டினியூஸாக செஞ்சுருக்கேன். கண்டினியூஸாக செஞ்சுட்டு இனி சாப்பாடு போட்டு குளிச்சுட்டு கிளம்ப போகிறேங்க. இந்த மாதிரி சுத்தம் பண்ணால் பாருங்கள், ஹால் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்களேன். ஃபஸ்ட்டு காகத்துக்கு சாதம் வச்சுருவோங்க டெய்லியுமே. இப்போ எங்கள் வீட்டில் அவருக்கு ரைஸ் எடுத்து வைக்கிறேங்க. அவருக்கு கொஞ்சம் ஆறி தான் பிடிக்கும், அதனால் கொஞ்சம் போட்டு நான் ஆற வச்சுருவேங்க. அடுத்ததாக அம்மாவுக்கு சாப்பாடு. அம்மாவுமே வந்து கொஞ்சம் ஆறி தான் சாப்பிடுவாங்க. இப்போ அவங்களுக்குலாம் வந்து குழம்பு, முட்டை குழம்பு சாப்பிட்றப்ப தான் அவர் ஊற்றிக்குவாருங்க. நான் கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறேங்க. இப்போ நான் எங்கள் வீட்டில் அவருக்கு அம்மாவுக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேங்க. கரெக்டாக மணி 1:50 ஆச்சு. இன்னும் 10 நிமிஷத்தில் நான் கிளம்பணும். எங்கள் வீட்டில் அவருக்கு வந்து எப்பயுமே நான் வந்து சொன்ன டைமில் கிளம்பிடுவேன். அதனால் வந்து நாங்கள் குறித்த நேரத்துக்கு போக வேண்டிய இடத்துக்கு போவோம்.
ஆரம்பத்துலேருந்தே கல்யாணம் ஆனதுலேருந்தே எனக்கு அப்படியே பழகிடுச்சுங்க. அவர் வந்து ரொம்ப பங்க்சுவாலிட்டி கீப்பப் பண்ணுவார். அதனால் சேர்ந்து சேர்ந்து எனக்குமே வந்து அந்த பழக்கம் வந்துருச்சு. அதனால் இப்போ சாப்பிட்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். அதுக்கப்புறமா இதையெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு, மாற்றுறதுக்கெலாம் டைம் இருக்காது, சூடு பண்ண டைம் இருக்காது. க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்புறம் அப்படியே சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதாங்க. இப்போ நான் தனியாக முடிச்சுட்டு இருந்தால் கூட லேட் ஆயிரும் அப்படிங்கிறதால தான் நான் இப்போ சாப்பிடும்போதே முடிக்கிறேங்க. டைம் ஆயிடுச்சு. மறுபடியும் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம வீட்டு வேலை நம்ம தான் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு எந்த வேலையுமே வந்து ஒரு பெரிய கஷ்டமே கிடையாதுங்க. இந்த மாதிரி தான் நான் எப்பயுமே செய்வேன். நிறைய பேர் வந்து அம்மா எப்படி இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இந்த மாதிரி தான் எனக்குள்ளே நான் ஒரு சுறுசுறுப்பை வரவழைச்சுக்குவேன். காலையிலேருந்து தூங்கி எந்திரிச்சதுலேருந்தே நான் வந்து சுறுசுறுப்பாக இல்லை. ஒரு 12 மணிக்கு மேலே வந்த சுறுசுறுப்பு தான். இப்போ 2 மணிக்குள்ளே கிடு கிடுன்னு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. முடிச்சோடனே பாருங்க வீடும் சுத்தமாயிருச்சு. வீடு சுத்தமானா மனசுமே நமக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. இந்த மாதிரி வீடியோ கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லைங்களா? எப்பயும் போல் உங்களோட கருத்துக்களை வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. Thank you.